அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம பஞ்சமி எந்த நாளில் எந்த நேரம் நம்ம வந்து வழிபாடு செய்யணுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க, நம்ம இன்றைக்கி பஞ்சமி வந்து எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது, நம்ம வழிபாடு எப்போ செய்யணும், இந்த பஞ்சமி நாளில் நம்ம என்ன வழிபாடு செய்தால் என்ன நெய்வேத்தியம் வச்சா அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், வாராகிக்கு என்ன பிடிக்குன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் அத்தனை ஐஸ்வர்யத்தையும் கண்டிப்பாக அந்த அம்மா நமக்கு திரும்பவும் நம்மளுக்கு ரெட்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதனால் யாரும் வந்து இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நிறைய விஷயம் தெரியும், நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து எப்படி வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்றது பாருங்கள். அந்த அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக நம்ம மாதுளம் பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். மாதுளை முத்துக்கள் வச்சு நம்ம அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணலாம். நம்ம அந்த மாதுளை முத்துக்களால் பார்த்திங்கன்னா 108 முறை அந்த அம்மாவோடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பானகம். பானகம் செய்கிறதுக்கு நம்ம வீடியோவில் சேனலில் நம்ம வீடியோவில் இருக்குது, பாருங்கள். அடுத்து வந்து சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை, இந்த மாதிரி பூமியில் விளையக்கூடிய அத்தனை பொருளும் இந்த அம்மாவுக்கு வந்து ரொம்பவும் விசேஷமாக பிடிச்ச ஒரு பொருட்கள். நம்ம தீபம்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தேங்காய் தீபம் போடலாம், இல்லை அகல் விளக்கு தீபம் போடலாம். 5 அகல் விளக்கு வச்சு தீபம் போடலாம். இந்த மாதிரி சுத்தமான நெய்யில் தீபம் போடுங்க. நம்ம தேங்காய் தீபம்னா இந்த மாதிரி நம்ம கோவில்லையும் போடலாம், வீட்லேயும் போடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு தேங்காவை ரெண்டாக உடச்சி நம்ம வந்து 2 திரி சிகப்பு கலர் திரி போடுங்க. நெய் விட்டு ஏற்றுங்க. நம்மளுக்கு கஷ்டங்கள் அத்தனையும் வந்து இந்த நெய் தீபத்தால் நம்மளுக்கு ரொம்பவும் ரொம்ப விசேஷமானது நெய் தீபம். கடவுளுக்கு அத்தனை கடவுளுக்குமே நம்ம நெய்யால் ஏற்றுற தீபம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரக தோஷம் எது இருந்தாலும் பூசணிக்காய் தீபம் போடுங்க. நம்மளுக்கு அத்தனை கண்டிஷ்டியும் நம்மளுக்கு வந்து சரியாகும். நம்ம வந்து பஞ்சமி தாயாரை நம்ம ஏன் வந்து பஞ்சமி நாயகின்னு நம்ம கூப்பிட்றோன்னா, அவங்க வந்து சப்த கன்னிகளில் ஐந்தாவதாக வந்து இருக்கிறதால அவங்கள நம்ம பஞ்சமி நாயகி அப்படின்னு வந்து அவங்க அழைக்கிறோம். பஞ்சமிக்கு உகந்த ஒரு தெய்வமாக நம்மளுக்கு வந்து அவங்க விளங்குறாங்க. அடுத்து வந்து நம்ம தீபம்னு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கடன் பிரச்சனை, நம்மளுக்கு சம்பாதிக்கிறது வீட்டில் வந்து தங்க மாட்டேங்கிது, எவ்வளோ சம்பாரித்தாலும் நம்மளுக்கு கடன் கொடுக்குறதே சரியாக இருக்குது, வட்டி கட்டுறது தான் சரியாக இருக்குது, கடன் வந்து தீரவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மிளகும் இல்லை அப்படின்னா லவங்கம், இது ரெண்டையுமே வந்து 5 5 எடுத்து நம்ம ஒவ்வொரு தீபத்துலேயும் போட்டு நம்ம வந்து ஏற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி மிளகும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவங்கம், இது ரெண்டையும் வச்சு ஏற்றுறதால நம்மளுக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கலாட்சம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப உகந்த இன்னொரு பொருள்னு பார்த்திங்கன்னா நம்ம வாராகிக்கு மஞ்சள். இந்த மஞ்சள் கிழங்கு பார்த்திங்கன்னா அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். விரலி மஞ்சள் வந்து நம்ம இந்த மாதிரி மாலை கட்டி நம்ம அம்மாவுக்கு மாலையாக போடலாம். அதே மாதிரி கிழங்கு மஞ்சள்லையும் மாலை கட்டி நம்ம வந்து அம்மாவுக்கு சாத்தலாம். நம்ம வீட்டில் பட வழிபாடோ இல்லை வந்து விக்கிரக வழிபாடோ இல்லை கோவிலில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கட்டி கொடுக்கறதால நம்மளுக்கு இருக்கிற அத்தனை கஷ்டமும் தீர்ந்து நம்மளை மங்களகரமாக வச்சுருப்பாங்க. இந்த மஞ்சளை வந்து நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தும் போது வீணாக்காதீங்க. ஒன்று தேய்ச்சி குளிக்கிறதா இருந்தால் குளிக்கலாம், இல்லை சமையலுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து கிழங்கு மஞ்சள் வைக்கிறோன்னா நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ இதெல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லைங்களா? அப்போ அந்த தாம்பழத்தில் இந்த மஞ்சள் கிழங்கு வச்சு கொடுங்க. நம்மளுக்கு மகாலட்சுமியோட அருளும் நம்மளுக்கு அந்த மஞ்சள் தானம் கொடுக்கறதால நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சுமங்கலிங்களுக்கு நம்ம வந்து அந்த மஞ்சள் தானம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பொருள். அதுவும் நம்ம வாராகிக்கு வச்சு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப ஒரு விசேஷமானது. அடுத்து வாங்க நம்ம எந்த நேரத்தில் வந்து வழிபாடு பண்ணலான்னு பார்க்கலாம். வைகாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை பஞ்சமி திதி நம்மளுக்கு 5 மணிலேருந்து 9 நிமிடத்துக்குள்ளே ஆரம்பிக்குது மாலை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து செவ்வாய்க்கிழமை மதியம் 3 மணிலேருந்து 26 நிமிஷத்துக்கு வரைக்கும் இருக்குது. அதனால் அந்த நேரத்துக்குள்ளே நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். நம்ம வந்து திங்கட்கிழமை வழிபாடு பண்ணுறவங்க மாலை நேரத்தில் நம்ம 6லேருந்து 9க்குள்ளே நம்ம திங்கட்கிழமை சாயந்தரம் பண்ணலாம். இல்லை நாங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜையை செய்துங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நம்மளுக்கு திதி வந்து முடிஞ்சிடும். அதனால் யாரும் வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த வாராகியை வழிபாடு பண்ணுங்கள். வாராகி வழிபாடு நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். வாராகிக்கு தீபம் போடுறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள்,
பஞ்சமி நாள். அதனால் யாரும் வந்து தவறாமல் இதை முத முறையாக பார்க்குறவங்க இந்த பூஜையை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்களும் வாழ்க்கை முன்னுக்கு வர வாராகி தாயார் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க.